அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து இங்கே நூன் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோமா? இப்போ அடுத்தது வாவ். சரிங்களா? இது எப்படி ஓதணும் தெரியுமா? வாவ் அப்படிங்கிற எழுத்து வந்து நம்மளுடைய உதட்டை பூவுடைய மொட்டு போன்று கூச்சி வச்சுட்டு நம்ம வந்து சொல்லணும். வாவ் சொல்லுங்கள், வாவ். இந்த இருக்கா, இது வந்து ஹா. நம்ம வந்து அடி தொண்டை இருக்கு இல்லையா, கடைசி தொண்டையோட கடைசியிலேருந்து ஹா அப்படின்னு நம்ம சொல்லணும் இந்த எழுத்து. சரிங்களா? நம்ம யாராவது பயன்படுத்திட்டா வச்சுக்கோங்க, நம்ம என்ன செய்வோம், ஹா அப்படிம்போமா, அந்த மாதிரி ஹா. இது வந்து லாம். ஃபர்ஸ்ட்டில் இருக்கிறது லாம். இது பார்த்தீங்களா, இதுவும் லாம் தான், இதுவும் லாம் தான். இது அலிஃப். இப்போ நம்ம எப்படி சொல்லணும்? லாம் அலிஃப் அப்படி சொல்லணும். இது ஹம்சா. இந்த ஹம்சாவுடைய மஹரஜும் இந்த ஹாவுடைய மஹரஜும் ஒன்று தாங்க. இந்த ஹாவும் ஹம்சாவும் நம்ம தொண்டையோட இறுதியிலேருந்து வருது. சரிங்களா? யா, யாங்கிறது வந்து இந்த யா, இந்த ஷீன், ஜீம். சரிங்களா? இந்த மூணு எழுத்துமே வந்து நம் நாவினுடைய நடுப்பகுதி மேல் முரசோட இணையும் போது யா, ஷீன், ஜீம் இந்த மூணு எழுத்துக்களும் வருது. சரிங்களா? இப்போ நம்ம இதை சொல்லிட்டா உங்களுக்கு இப்போ என் கூட சேர்ந்து சொல்லுங்கள். வாவ், ஹா, லாம் அலிஃப், ஹம்சா, யா. மாஷா அல்லாஹ், அழகா சொல்லிட்டீங்களா? வாவ், ஹா, லாம் அலிஃப், ஹம்சா, யா. இது ஃபஸ்ட்லேயும் பார்க்கலாமா? இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்கு நாளைக்கு அந்த வீடியோ போடுறேங்க. அதாவது எப்படின்னா, எப்படி வந்து தமிழில் எழுதி காமிக்கிறேன் உங்களுக்கு. சரிங்களா? ஒரு ஒரு எழுத்தையும் தமிழில் எப்படி வாசிக்கிறதுன்னு தமிழில் எழுதி காமிக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருந்தாங்க, நான் உங்களுக்காக நாளைக்கு வீடியோ போடுறேன். சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.